Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பொருளாதார நெருக்கடியால் திணறும் எம்பிக்கள் சொகுசு வாகனங்கள் விற்பனை. வாகன இறக்குமதி தொடர்பான முக்கிய அறிவிப்பு. தமிழ் மக்களை கொன்ற இலங்கை இராணுவத்தினரின் அவல நிலை ரஷ்யா உக்ரைன் களமுனைகளில். ஒன்பது பெண்கள் அறுநூற்றி எண்பத்தி ஆறு பேர் உட்பட அதிரடியாக கைது. மாணிக்கக்கல் எடுக்கச் சென்ற நபர் பரிதாபகரமாக உயிரிழப்பு. இலங்கை கடற்பரப்புக்குள் நுழைய அமெரிக்க கப்பலுக்கு அனுமதி மறுப்பு. மகளும் தோழியும் பாலியல் துஷ்பிரயோகம், தந்தை கைது. கண்டியில் வீடொன்றில் தீப்பரவல், உடைமைகள் முற்றாக சேதம், பாதிக்கப்பட்ட குடும்பம் நிர்கதியில். தொடர்வன விரிவான செய்திகள். பொருளாதார நெருக்கடியால் திணறும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் பயணங்களுக்கு குறைந்த விலையில் சிறிய வாகனங்களை நாடுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுமார் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை இவ்வாறு சிறிய வாகனங்களை நாடுவதாக தெரிய வருகிறது. தற்போதைய பொருளாதார நெருக்கடியால் சொகுசு வாகனங்களை பராமரிக்க முடியாமல் அவர்கள் தவிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எரிபொருள் விலை அதிகம் என்பதால் நாடாளுமன்ற கூட்டங்களில் கலந்து கொள்வதற்கும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கும் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேருந்துகள் மற்றும் தொடருந்துகள் உட்பட பொது போக்குவரத்து சேவைகளை பயன்படுத்துவதற்கு பழக்கப்பட்டவர்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மற்றொரு குழுவும் தங்களுடைய அதிக மதிப்புள்ள வாகனங்களை விற்க ஏற்பாடு செய்துள்ளது. தனியார் வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகளை நீக்குவது தொடர்பில் ஆலோசித்து வருவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது நிதி ராஜாங்க அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். பொருளாதாரத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் தனியார் வாகனங்களுக்கான இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய நிலவரப்படி தனியார் வாகனங்களுக்கான இறக்குமதி அனுமதிப்பது முக்கியமாக உள்ளது. ஏனைய இறக்குமதிகளுக்கான தடை படிப்படியாக நீக்கப்பட்டதனை போன்று இந்த தடையும் நீக்கப்படும். நாட்டின் பொருளாதாரத்திற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் இந்த வாகன இறக்குமதி தடை நீக்கப்படும். அதற்கான கலந்துரையாடல் இடம்பெற்று வருகின்றது. அதற்கமைய எதிர்வரும் நாட்களில் படிப்படியாக வாகன இறக்குமதி தடை நீக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
விடுதலை புலிகளுக்கு எதிராக போராடிய இலங்கை ராணுவம் தற்போது உக்ரைன் மற்றும் ரஷ்யாவிற்கு சென்று அந்த இரு நாடுகளுக்காக தனித்தனியாக போரிட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே தயாசிறி ஜெயசேகர இதனை குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா ராணுவத்தில் இருந்து ஓய்வு பெற்றவர்கள் முகாம் உதவியாளர்களாக அழைத்து செல்லப்பட்டு ரஷ்ய உக்ரைனிய போரில் தள்ளப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நமது இராணுவத்தில் இருந்தவர்கள் ரஷ்யா உக்ரைன் என இரு தரப்பிலும் இணைந்துள்ளனர். இலங்கை இராணுவம் இரண்டு தரப்பினராக பிரிந்துள்ளது. இந்நிலையில் இவ்வாறு அழைத்து செல்லப்பட்ட பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஓய்வு பெற்ற நமது இராணுவ வீரர்களுக்கு சரியான வருமானம் இல்லாமையால் இவ்வாறு நடக்கிறது. இலங்கை இராணுவம் இதற்கு இலங்கை அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது? ஏனெனில் இன்று இலங்கை இராணுவத்தினர் இரு தரப்பிலும் பிரிந்து சண்டையிட்டுக் கொள்கின்றனர். விடுதலை புலிகளுக்கு எதிராக நாங்கள் ஒன்றாக போராடினோம். ஆனால் இன்று இலங்கை இராணுவம் இரு நாடுகளுக்கிடையில் காணப்படுகிறதாகவும் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது ஒன்பது பெண்கள் உட்பட அறுநூற்றி எண்பத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நச்சுத்தன்மை மிக்க போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் பதினெட்டு பேர் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியுள்ள ஆறு பேரை புனர்வாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்களிடமிருந்து நூற்றி முப்பத்தி எட்டு கிராம் ஹெரோயின், நூற்றி அறுபத்தி மூன்று கிராம் ஐஸ், நூற்றி எழுபத்தி ஆறு கிராம் கஞ்சா, இருபத்தி ஏழு கிராம் ஹெரோயின் மற்றும் அறுபத்தி எட்டு கிராம் கஞ்சா என்பன கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். களுகங்கையில் மாணிக்கக்கல் அகழ்ந்து கொண்டிருந்த நபர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதன்படி குறித்த சம்பவமானது நேற்று பிற்பகல் ஹொரண போர்வதந்த பிரதேசத்தில் களுகங்கையில் மாணிக்கக்கல் அகழ்ந்த போதே இந்த உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நபர் களுகங்கையில் மாணிக்கக்கல் அகழும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நிலையில் நீரில் மூழ்கியதாகவும் ஆபத்தான நிலையில் இருந்த இவரை மீட்டு ஹொரண வைத்தியசாலையில் அனுமதித்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாகவும் காவல்துறையினர் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் போர்வதந்த பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடைய ஒருவரே உயிரிழந்துள்ளார் என உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொரோனா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை கடற்பரப்புக்குள் பிரவேசிப்பதற்கு அமெரிக்க ஆய்வு கப்பல் ஒன்று விடுத்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை கடற்பரப்புக்குள் எந்த ஒரு ஆய்வு கப்பலும் பிரவேசிக்க அனுமதிப்பதில்லை என அரசாங்கம் எடுத்த கொள்கை முடிவின் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்கள் குழுவுடன் சம்பந்தப்பட்ட கப்பல் எரிபொருள், தண்ணீர் மற்றும் உணவு மற்றும் குடிநீர் வசதிகளை பெறுவதற்காக இலங்கை கடற்கரைக்குள் நுழைவதற்கு அனுமதி கோரியுள்ளது. கப்பலை உள்ளே செல்ல அனுமதிப்பதில்லை என தீர்மானிக்கப்பட்டுள்ள போதிலும் சர்வதேச கடற்பரப்பில் உள்ள மற்றுமொரு கப்பல் மூலம் அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கப்பல் இந்தியாவின் சென்னை துறைமுகத்துக்குள் நுழைய அனுமதி கோரிய போதிலும் இந்திய அரசு அனுமதி வழங்கவில்லை. சீன ஆய்வு கப்பல் ஒன்று நாட்டுக்குள் பிரவேசிப்பதற்கான கோரிக்கை முன்னதாக நிராகரிக்கப்பட்டதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. பதின்ம வயது சிறுமிகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் தந்தையொருவர் வெள்ளவாய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தன் சொந்த மகளையும் மகளின் தோழியையும் குறித்த நபர் துஷ்பிரயோகம் செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர் வெள்ளவாய பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பது வயது நபர் ஆவார். சம்பவத்தில் பனிரெண்டு மற்றும் பதினோரு வயதுடைய இரண்டு சிறுமிகளே இவ்வாறு பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளாகியுள்ளனர். பிரதேசவாசிகளினால் போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் வெள்ளவாய நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படவுள்ள நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெள்ளவாய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கண்டி உடப்பலாத்த பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட வகுவப்பிட்டிய கிராம சேவகர் பிரிவில் உள்ள வீடொன்று மின்கசிவினால் முற்றாக எரிந்து தீக்கிரையாகியுள்ளது. இதனால் அந்த வீட்டில் வசித்தவர்கள் நிர்கதிக்கு உள்ளாகியுள்ளனர். நேற்று முன்தினம் வியாழக்கிழமை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக கிராம சேவகருக்கும் கம்பளை உடப்பிலாத்த பிரதேச செயலகத்துக்கும் புசல்லாவை போலீசாருக்கும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீயினால் பாதிக்கப்பட்ட குடும்பம் சுமார் ஐம்பத்தி ஒரு வருடங்கள் பரம்பரையாக அந்த வீட்டில் வாழ்ந்து வந்துள்ளனர். இந்நிலையில் இவர்களுக்கான ஒரு வீட்டை அமைத்துக் கொடுப்பதற்கு பல சமூக சேவையாளர்கள் முன் வந்துள்ளனர். தனியாக வீட்டை அமைப்பதற்கான சொந்த காணியை பெற்றுக் கொள்வதற்கு கிராம சேவகர் ஊடாக உடப்பிலாத்த பிரதேச செயலாளருக்கு விண்ணப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீக்கிரையான வீட்டில் மூன்று பேர் வசித்து வந்துள்ளனர். அவர்களில் புசலாவை சரஸ்வதி மத்திய கல்லூரியில் உயர்தர விஞ்ஞான பிரிவில் கல்வி பயில்கின்ற மாணவியும் ஒருவர். அவரது கற்றல் உபகரணங்கள் உட்பட உடைகள் அனைத்தும் தீயில் முற்றாக எரிந்துள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு பலர் உதவ முன்வந்துள்ளனர். அதே போன்று இவர்களுக்கு உதவி செய்ய விரும்புபவர்களினது ஒத்துழைப்பும் எதிர்பார்க்கப்படுவதாக கூறப்படுகிறது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.